கோட்டாபயவின் இயற்கை விவசாய மோசடி விசாரணைகள் ஆரம்பம். மஹிந்தவுக்கு எதிரான அரசாங்கத்தின் பாரதூரமான செயல், நாமல் சீற்றம். பொய்கூறி மாட்டிக்கொண்ட அர்ச்சுனா எம்பி ஆர்ஐசி மூலம் வெளியான உண்மை. கிளிநொச்சியில் அதிகரிக்கும் மதுபான சாலைகள், அனுரவிடம் பரந்த கோரிக்கை. அதிரடியாக கைது செய்யப்பட்ட பதினேழு இந்திய கடத்தொழிலாளர்கள். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது அனுரவுக்கு சவால் மிக்கது, இந்தியா ஆதங்கம். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு நீக்கம் விடுத்துள்ள மற்றுமொரு தகவல். வைத்தியசாலைக்குள் சுத்தியலுடன் அத்துமீறி நுழைந்த இருவர் போலீசாரினால் கைது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச காலத்தில் சீனாவிலிருந்து உயிருரம் இறக்குமதி மற்றும் இயற்கை விவசாயத்தை அறிமுகப்படுத்தியதில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணைகளை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசாயன விவசாயத்துறையில் கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் விதித்த தடையால் விவசாயத்துறையில் ஏற்பட்ட நெருக்கடியின் மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சீனாவில் குறித்த நிறுவனத்திடமிருந்து இலங்கை கரிம உரத்தை கொள்வனவு செய்தது. இருப்பினும் கையிருப்பின் மாதிரிகள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களால் மாசுபடுத்தப்பட்டதாக கண்டறியப்பட்டதை காரணம் காட்டி அரசு நிறுவனங்கள் அதை ஏற்க மறுத்துவிட்டன. எனினும் சீன நிறுவனம் இந்த குற்றச்சாட்டை மறுத்தது. குறித்த கரிம உரத்தை மீண்டும் தமது நாட்டுக்கு எடுத்துச் சென்றதுடன் உரத்தொகுதிக்கான கொடுப்பனவையும் கோரியது. இதன்போது குறித்த விவகாரம் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் வணிக ரீதியான சர்ச்சைக்கும் ராஜதந்திர சர்ச்சைக்கும் வழிவகுத்தது. இந்த சர்ச்சையை தவிர்க்கும் வகையில் அரசாங்கம் ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை சீன நிறுவனத்துக்கு செலுத்தியது. இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்த கணக்காய்வாளர் நாயகம் தனது அறிக்கையில் இந்த கொடுக்கல் வாங்கலில் விவசாய அமைச்சு, விவசாய ராஜாங்க அமைச்சு, கொழும்பு கொமர்ஷியல் ஃபெர்டிலைசர் லிமிடெட் மற்றும் சிலோன் ஃபெர்டிலைசர் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் தமது கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தவறியுள்ளதாக தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக குறித்த கொடுக்கல் வாங்கல் குறித்து நிச்சயம் விசாரணை நடத்தப்படும் என்று பிரதி விவசாய மற்றும் கால்நடை அமைச்சர் நாமல் கருணாரட்ன ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோல்வியடைந்த இயற்கை விவசாய திட்டத்திற்கு அப்போதைய அரசாங்கம் அறுபது பில்லியன் ரூபாய்களை செலவழித்தது என்றும் அவர் கூறியுள்ளார். அப்போதைய அரசாங்கம் ரசாயன விவசாயத்தை தடை செய்து இயற்கை விவசாயத்தை நாடியதன் காரணமாக பயிர் விளைச்சல் குறைந்தது. இறுதியில் விவசாயிகளிடையே அமைதியின்மையை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டமை பாரதூரமானது எனவும் அரசாங்கமே அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பை நீக்குவதற்கான பரிந்துரைகளை வழங்கிய குழுவிற்கு உண்மையில் தேசிய பாதுகாப்பு பற்றி புரிதல் உள்ளதா என கேள்வி எழுந்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். தலதா மாளிகைக்கு இன்று விஜயம் செய்து பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். புலனாய்வு அமைப்புகளின் அறிக்கைகளின் அடிப்படையில் அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தால் புலனாய்வு அமைப்புகளின் உயர் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட தற்போதைய அரசாங்கமே விளைவுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும். அத்தோடு ராஜபக்சர்கள் எப்போதும் இந்த நாட்டிற்கு இயல்புக்கு ஏற்ப தமது நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் தரப்பினர் என்றார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் பதில் அத்தியட்சகராக கடமையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவசர மருத்துவ அலகு கட்டிடம் அமைக்க நானூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் அதில் இருநூறு மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டது என்றும் மிகுதி ஊழல் செய்யப்பட்டது என்றும் பொதுவெளியில் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பான உண்மையான நிலையை அறிந்து கொள்ள தகவலையும் சட்டமூடாக பசுந்தேசம் அமைப்பும் யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையிடம் விளக்கம் கோரியிருந்தது. அதற்கான பதில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தகவல் அறியும் சட்டமூடாக பசுந்தேசம் அமைப்பின் விளக்கம். ஒன்று, சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டிடம் அமைக்க நானூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டிடம் அமைக்க இரண்டாவது எஸ் எச் டி பி என்கின்ற ஐந்து ஆண்டு திட்டத்தில் தான் கட்டுமான வேலைகள் நடைபெற்றது. அதனால் இதற்கு என்று தனி திட்டம் போடப்படவில்லை. இதற்கான கட்டுமான வேலைகள் யாவும் கட்டிடங்கள் திணைக்களம் ஊடாகவே விலை மனுக்கள் கோரப்பட்டு கட்டுமானம் மேற்கொள்ளப்பட்டது. மூன்றாவது, சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டிடம் அமைக்க கீழ்வரும் முறையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பதினைந்து மில்லியனுக்கும், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்று தசம் நான்கு ஒன்பது மில்லியனும், இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முப்பத்தி ஐந்து தசம் மூன்று எட்டு மில்லியனும், இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இருபத்தி ஆறு மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டு தசம் பூஜ்ஜியம் மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டு தசம் ஐந்து ஆறு மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான்கு தசம் ஒன்பது மூன்று மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மூன்று தசம் ஒன்பது ஆறு மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பூஜ்ஜியம் தசம் நான்கு மூன்று மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்று தசம் ஐந்து ஆறு மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினாறு தசம் ஒன்பது ஒன்று மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு தசம் ஆறு ஐந்து நான்கு மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறு தசம் ஆறு ஒன்பது மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரண்டு மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி ஐந்து தசம் இருபது மில்லியனும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்று தசம் ஐந்து ஒன்பது மில்லியனும் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவசர மருத்துவ அலகு கட்டிடம் அமைக்க நானூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் அதில் இருநூறு மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டது என்றும் கூறியிருப்பது உண்மைக்கே புறம்பானது என்று அரசு தகவல் ஊடாக நிரூபணம் ஆகியுள்ளது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா கூறியிருக்கும் இந்த குற்றச்சாட்டுக்கு உண்மையுள்ளது என்றால் அதற்கான ஆதாரத்தை பொதுவெளியில் முன்வைக்க வேண்டும் என்று பசுந்தேசம் அமைப்பு பகிரங்கமாக கோரிக்கை முன்வைக்கின்றதாகவும் கூறியுள்ளது. கிளிநொச்சியில் அதிகரித்துள்ள மதுபான சாலைகளை மூடுமாறு கோரி கண்டன பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற்ற போராட்டத்தில் குறித்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இப்போராட்டத்தின் போது அதிகரித்த மதுபான சாலைகளை மூடுமாறு கோரி கிளிநொச்சி பசும்பூங்கா முன்றலில் இருந்து ஆரம்பமாகி கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பேரணியை தொடர்ந்து ஜனாதிபதிக்கான கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை மத தலைவர்கள் இணைந்து மாவட்ட அரசு அதிபர் சு முரளிதரன் கையளித்தார். இப்போது இப்போராட்டத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தின் சிவில் சமூக அமைப்புகள், மத தலைவர் மற்றும் வர்த்தக சங்கத்தினர், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பதினேழு இந்திய கடத்தொழிலாளர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று மேற்கொள்ளப்பட்டதுடன் குறித்த கடத்தொழிலாளர்களும் மற்றும் படகுகளும் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் அவர் மேலும் தெரிய வருகையில், கைது செய்யப்பட்ட பதினேழு கடத்தொழிலாளர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் குறித்த கடத்தொழிலாளர்கள் மன்னார் மாவட்ட கடத்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். இதேவேளை கடத்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டதால் தங்கச்சிமடம் கிராமத்தில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கருப்பு கிறிஸ்துமஸாக மாறிவிட்டதாக சோகத்துடன் கூறும் கடத்தொழிலாளர்களின் உறவினர்கள் கடத்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்து தாயகம் அழைத்து வர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கண்ணீருடன் கோரிக்கை வைத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்றைய தினம் திங்கட்கிழமை நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடத்தொழிலாளர்கள் மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். கடத்தொழிலாளர்கள் இரவு சுமார் பன்னிரண்டு முப்பது மணியளவில் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த பூண்டிராஜ் மற்றும் ஆரோன் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு விசைப்படகையும் அதிலிருந்து பதினேழு கடத்தொழிலாளர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்றனர். பொருளாதார மீட்சி மற்றும் கட்டமைப்பு ரீதியிலான மாற்றம் என்பன சார்ந்து வழங்கியிருக்கும் வாக்குறுதிகளை சாத்தியமாக்குவது இலங்கை அரசாங்கத்துக்கு சவால் மிக்கது. ஆனாலும் அவர்களால் அதனை செய்ய முடியும் என நம்புகின்றேன். ஏனெனில் இலங்கை மக்கள் இயல்பாகவே மீண்டெழக்கூடிய தன்மையினை கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு அவர்களுக்கு உதவுவதற்கு இந்தியா போன்ற சிறந்த அயலக நாடு இருக்கின்றது என இலங்கைக்கான முன்னாள் இந்திய உயர்ஸ்தானிகர் யஷ்வரன குமார் சிங் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயம் குறித்து குறிப்பிட்டதொரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஏனெனில் இலங்கையில் ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்கள் அண்மையில் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. அத்தோடு தற்போது ஆட்சி பீடம் ஏறியிருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் பின்னணியில் இருக்கும் மக்கள் விடுதலை முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுத கிளர்ச்சியில் ஈடுபட்ட வரலாற்றை கொண்டிருக்கின்றது. அத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் குறிப்பாக இந்திய அமைதி காக்கும் படை மற்றும் இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பவற்றுக்கு எதிராகவும் கிளர்ச்சியில் ஈடுபட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியா மிக முக்கிய அயலக நாடு என்பதை புரிந்து கொண்டிருப்பதும் அவரது பதவிக்காலத்தின் தொடக்கத்திலேயே இந்தியாவுக்கு விஜயம் செய்ய தீர்மானித்தமையும் மிக முக்கியமானதாகும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னரே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினர் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டுள்ளனர். அரசியல் பழிவாங்கலுக்காக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது என்றும் குறிப்பிடுவது அடிப்படையற்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னரே பாதுகாப்பு பணியில் இருந்த இராணுவத்தினர் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது என்று அரசியல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் தரப்பினர் முறையான காரணிகளை குறிப்பிட வேண்டும். ஒட்டுமொத்த மக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மற்றும் இதர சலுகைகள் குறித்து எதிர்வரும் வாரமளவில் உறுதியான தீர்மானம் எடுக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானம் ஆறு மாத காலத்துக்கு ஒரு முறை மீள்பரிசீலனை செய்யப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு போதுமான அளவில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்றார்.
வைத்திய பணிப்பாளரின் உரிய அனுமதியின்றி வைத்தியசாலையில் அத்துமீறி உட்பிரவேசித்த இருவரை கல்முனை தலைமையக போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த வைத்தியசாலையில் இருவர் அனுமதியின்றி உட்பிரவேசித்ததாக அங்கு பாதுகாப்பு பணிக்கு பொறுப்பான அதிகாரிகளினால் கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்தில் திங்கட்கிழமை மாலை முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாட்டுக்கமைய இருவரையும் கைது செய்த கல்முனை தலைமையக போலீசார் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் கைதானவர்கள் கல்முனை மாநகரில் உள்ள பிரபல ஆடையகம் ஒன்றில் பணியாற்றியார்கள் என்பதுடன் வைத்தியசாலை பணியாளர்களின் முன் அனுமதியின்றி சுத்தியலுடன் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து வைத்தியசாலையின் சந்தேகத்திற்கிடமாக நடமாடி முரண்பாடான கருத்துக்களை வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடம் தெரிவித்துள்ளதாக விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. எனினும் கைதானவர்கள் வழமை போன்று தாங்கள் புதிய ஆண்டிற்கான நாட்காட்டி அரச தனியார் திணைக்களங்களுக்கு கொழுவி அடிப்பதற்கு சென்றதாகவும் அதன்போது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் அவ்வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் குணசிங்கம் சுகுணன் உள்ளக விசாரணை ஒன்றில் மேற்கொண்டுள்ளதுடன் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் டி எச் டி எம் புத்திகவின் வழிகாட்டலில் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் ராம்ஷேன் ஃபக்கீர் தலைமையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.